SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாமலின் பகிரங்க சவாலின் பின்னணியில் உள்ள ரகசியம், அமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஹட்டன் பேருந்து விபத்து, மூவர் உயிரிழப்பு, 30க்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலையில். வாகன இறக்குமதியால் தற்போது பயன்பாட்டில் உள்ள வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் சாத்தியம். பழைய மொந்தையில் புதிய கள், அனுர அரசை சாடும் முன்னாள் எம்பி. உகண்டாவில் டிங்கா டிங்கா வைரஸால் 300க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவிற்கு பிடியாணை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சமகாலத்தில் இலங்கை அரசியல் மட்டத்தில் கல்வி தகமைகள் தொடர்பில் அதிகம் பேசப்படுகிறது. ஆளுந்தரப்பு மற்றும் எதிர்க்கட்சிகள் மட்டத்தில் கல்வி தகமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டக்கல்லூரி பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு காணப்பட முடியாது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாமல் பரீட்சை எழுதும்போது சட்டக்கல்லூரியில் கடமையாற்றிய பொறுப்பானவர் உயிரிழந்தமையினால் அதனை நிரூபிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலேயே தன் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் பதவி விலகுவேன் என்று நாமல் பகிரங்கமாக தெரிவித்தார் என்று அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்படுகிறது. இதேவேளை அண்மையில் நாடாளுமன்றத்தில் அமைச்சர் வசந்த் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரி பரீட்சையில் தோற்றிய விதத்தை கடுமையாக விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தின் போது தனியான அறையொன்றில் 2 சட்டத்தரணிகளின் உதவியுடன் பரீட்சை எழுதியதாக குற்றம் சாட்டப்பட்டது. ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் இன்று காலை பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் குறித்த விபத்தில் காயமடைந்து 30க்கும் மேற்பட்டோர் டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மரதுங்க தெரிவித்துள்ளார். ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றே இந்த விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. அடுத்த வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ள நிலையில் நாட்டில் தற்போது பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என்று ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க, குறைந்த இயந்திர திறன் கொண்ட வாகனங்களே நாட்டிற்கு மிகவும் பொருத்தமானது. கோவிட் தொற்று நோயுடன் 2021 முதல் நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இதன்படி அடுத்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த நிலைமையுடன் நாட்டில் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என்றும் அவர் கூறினார். புதிய அரசாங்கம் தனது ஆட்சியிலேயே இடம்பெறுவதாக குறிப்பிட்ட எந்த விடயங்களும் தற்போது முன்னெடுக்கப்படவில்லை என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறினார். 13வது திருத்த சட்டத்தின் கீழ் தமிழ் மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்தியா செயற்பட்டு வருகின்ற போதிலும் எமது புதிய அரசாங்கம் அதில் பெருமளவு கரிசனையும் காட்டவில்லை. ஜனாதிபதி இந்தியா சென்று இந்திய பிரதமருடன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அனைத்து தமிழ் தரப்பினுடைய கோரிக்கையாக இருந்து வருவது சமஷ்டி கோரிக்கையாகும். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை முறைமை அரசியலமைப்பில் இருந்தும் கூட அவை அமல்படுத்தப்படவில்லை. தற்போது இந்தியாவை சந்தித்த ஜனாதிபதி கூட அரசியல் உரிமை தொடர்பில் எந்தவிதமான திட்டவட்டமான உறுதிமொழிகளையும் வழங்கவில்லை. அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறும் என்று தெரிவித்திருக்கிறார். புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அரசியலமைப்பு என்பது பழைய முந்தையிலேயே புதிய கள்ளு போன்று இருக்குமே தவிர எந்தவித தீர்வும் கொண்டதாக இருக்கப் போவதில்லை. முதல் தடவையாக இனவாதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு பதவியேற்றிருக்கிறது. இவ்வாறு மிக பெரும் வெற்றி பெற்றும் கூட அவர்களது சிந்தனையில் பாரிய மாற்றமும் இல்லை. ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது போல செயற்படுகின்றனர் என்று கூறினார்.
உலகச் செய்திகள்.
ஆப்பிரிக்க நாடான உகண்டாவில் டிங்கா டிங்கா வைரஸால் 300க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த வைரஸ் தொற்றானது உகண்டாவில் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் சிறுமிகளிடையே பரவியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மர்ம நோயின் அதிக தாக்கம் உகண்டாவின் பொந்திபாக்கியோ மாவட்டத்தில் அதிகம் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட நோயாளியின் உடலில் ஒரு கூர்மையான நடுக்கம் இருப்பதாகவும் இந்த நடுக்கம் மிகவும் வலுவானதாகவும் கூறப்படுகிறது. நோயாளி நடனமாடுவது போல் தெரிகிறதாகவும் சொல்லப்படுகிறது. நோய் தொற்று அதிகமாக இருந்தால் நோயாளிக்கு முடக்குவாதம் ஏற்படலாம் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது. இந்த வைரஸ் முதன் முதலில் 2023ஆம் ஆண்டு கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் இந்த டிங்கா டிங்கா வைரஸால் இதுவரை எந்த இறப்பும் பதிவாகவில்லை. எனினும் இந்த நோயை தடுப்பதற்கு இதுவரை தடுப்பூசி எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள்.
முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பா 2006 முதல் இந்திய அணிக்காக விளையாடி வந்தார். கடந்த 2022ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இவர் IPL Mumbai Indians, Chennai Super Kings, Royal Challengers Bangalore ஆகிய அணிகளில் விளையாடி வந்தார். தற்போது Robin Uthappa Centuries Lifestyle Brand Private Limited என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் ஊதியத்தில் இருந்து பிடித்தம் செய்யப்பட்ட 23 லட்சம் PF பணத்தை PF கணக்கில் செலுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து டிசம்பர் 4ஆம் தேதி ராபின் உத்தப்பாவிற்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதில் டிசம்பர் 27ஆம் தேதிக்குள் அவரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது ராபின் உத்தப்பா தனது இருப்பிடத்தை மாற்றியுள்ளார். 23 லட்சம் பணத்தை அவர் செலுத்திவிட்டால் கைது நடவடிக்கைகளில் இருந்து தப்பித்து விடுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமலின் பகிரங்க சவாலின் பின்னணியில் உள்ள ரகசியம், அமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஹட்டன் பேருந்து விபத்து, மூவர் உயிரிழப்பு, 30க்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலையில். வாகன இறக்குமதியால் தற்போது பயன்பாட்டில் உள்ள வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் சாத்தியம்.
பழைய மொந்தையில் புதிய கள், அனுர அரசை சாடும் முன்னாள் எம்பி. உகண்டாவில் டிங்கா டிங்கா வைரஸால் 300க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராபின் உத்தப்பாவிற்கு பிடியாணை.